Savukku சங்கரை 2 முறை வந்து குற்றத்தடுப்பு சட்டத்தில், குண்டர் சட்டத்தில் அடைப்பது சரிதானா?
அது எல்லாருக்குமே அந்த கொஸ்டின் இருக்கு.
எல்லாருக்குமே இந்த கேள்வி எழுந்து விட்டது. அதனால தான் ஒரு குண்டர் சட்டத்தில் அடைக்கப்படுகிற ஒரு நபர் இவர் வந்து இந்த 17 வழக்குகள் இருக்கு பார்த்தீங்களாமா, இந்த வழக்குகளில் ஒரு வழக்கு கைது செய்யப்பட்டது அதே காரணத்திற்காக, ஒரே காரணத்துக்காக மீண்டும் மீண்டும் பல்வேறு நீதிமன்றங்களில் ஆஜர்படுத்துகிற பொழுது அந்த நீதி அரசர்களே அல்லது நீதிபதிகளே அல்லது மாஜிஸ்ட்ரேட்டுகளே என்ன செய்கிறார்கள் என்றால், எத்தனை வழக்குகள் நீங்கள் வந்து பதிவு பண்ணிட்டே இருப்பீங்க, ஒரே ஆள் ஒரே குற்றத்திற்காக நீங்கள் எத்தனை வழக்குகளை பதிவு செய்து கொண்டு இருப்பீர்கள் அப்படிங்கிறது கேள்வி. உச்சநீதிமன்றத்தில் அவங்க சமர்ப்பித்த மனு மீது எழுப்பப்பட்ட கேள்வி. சென்னை மாநகர காவல் ஆணையர் வந்து தடுப்பு காவல் சட்டத்தில் வந்து அவரை கைது செய்கிறார் பார்த்தீங்களா. அப்போ தேனி மாவட்டத்தில் அவரிடம் கஞ்சா பதிவு செய்யப்பட்ட வழக்கு இருக்கு இல்லையா, அந்த வழக்கை வந்து இந்த வழக்கில் காட்டவில்லை.
ஏன் எது காமிக்கல சார்? இன்னொரு விஷயம் வந்திருக்கு சார். அவரை வந்து யூடியூபர்னு சொல்ல, இனிமே வந்துட்டு பத்திரிகையாளர்னு சொல்லக்கூடாது, யூடியூபர் தான் சொல்லணும் அப்படிங்கிற ஒரு இதுவுமே சொல்லியிருக்காங்களாமா. வணக்கம் சார்.
வணக்கம்.
மறுபடி மறுபடி திரும்ப திரும்ப ஒருவர் மீது குண்டாஸ் போட்டுட்டு இருக்கிறாங்க. வெளியே வரப்போறாரு அப்படின்னு ஒரு தகவல் கொடுத்தாங்க. ஸோ ஓகே வந்துருவார் போல அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது அவர் மேல இருந்த குண்டர் சட்டம்லாம் அவங்க அம்மா வந்துட்டு போராடி அந்த குண்டர் சட்டம் நீக்கப்பட்டது. மறுபடி பார்த்தா சடனா இன்னொரு குண்டர் சட்டம் போட்டிருக்காங்க. நம்ம savukku shankar அவர்களை பத்தி தான் நம்ம தெளிவா பார்க்க போறோம். உங்களது கருத்து என்ன சார்?
இன்றைய தினம் YouTamil நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். சுதந்திரம் அப்படின்னா வந்து கோடை கோத்தளத்தில் கொடியேற்றுவதும் இனிப்பு வழங்குவதும் ஒரு 10-20 பேருக்கு வீர தரிசிகளுக்கான பதக்கங்களை கொடுப்பதும் ஒரு விழா கொண்டாடுவதும் அன்றைய தினம் விருந்து கவர்னர் அலுவலகத்தில் சென்று அல்லது பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவுடைய வீட்டிலே போய் விருந்து சாப்பிடுவதும் இவ்வளவுதான் சுதந்திரம் என்று பல பேர் கருதி கொண்டிருக்கிறார்கள். சுதந்திரம் என்பது 1947 ஜனவரி 15ஆம் தேதி கொடுக்கப்பட்டிருந்த போதிலும் 1950 தான் வந்து சுதந்திரத்துக்கான புத்தகம் எழுதப்பட்டிருக்கிறது. அந்த புத்தகம் தான் வந்து Constitution of India. Constitution of இந்தியாவில் தான் வந்து சுதந்திரத்துக்கு எத்தனை விதமான சுதந்திரம் மனிதனுக்கு இருக்குது அப்படின்ட்டு 395 சுதந்திரங்களை கொடுத்துருக்காங்க. 305 ஒவ்வொரு இந்த தமிழ்நாட்டில் இந்தியாவில் பிறக்கிற அத்தனை குடிமக்களும் வந்து 395 உரிமைகளையும் வந்து சமமாக நுகர்வதற்கு வாய்ப்பு பெற்றவர்கள் அப்படின்னு தான் வந்து கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா. இந்த உலகத்தில் இருக்கிற கான்ஸ்டியூஷன்லேயே that is இந்தியாவுடைய கான்ஸ்டியூஷன் வந்து மிகச்சிறந்த கான்ஸ்டியூஷன், ஜனநாயக நாடுகளிலே வந்து மிகச்சிறந்த ஜனநாயக நாடாக வந்து இந்தியா தற்பொழுது வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது சிறப்பு மிக்கது, அது சிறப்பு மிக்கது.
எனவே தான் வந்து இன்றைய தினம் பாரத பிரதமர் மோடி வந்து அவ்வளவு வீர உரை. நம்ம வந்து கொரோனாவின் பொழுது நாம் வந்து உலக நாடுகளுக்கு மருந்து கொடுத்து பொருளாதாரத்தை சரி செய்த நாடு அப்படிங்கிறதுனால உலக அரங்கில் வந்து நமக்கு வந்து பெருமதிப்பு கூடிவிட்டது அப்படின்னு சூழ வைக்கிறார். ஸோ இந்த வார்த்தைகள்லாம் வந்து நமது நாட்டில் இருக்கிற இளைஞர்கள் முதல் முதியவர் வரை அத்தனை பேர் மனதிலையும் வந்து ஒரு குதூகலத்தையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. ஆக இந்திய அரசியல் அமைப்பு என்ன சொல்லுது அப்படிங்கிறத நம்ம இந்த நல்ல நாளில் பார்த்துருவோம். இந்திய மக்களாகிய நாம் இந்திய நாட்டினை இறையாண்மையும் சம நல சமுதாயம், சமய சார்பின்மையும் மக்களாட்சி முறையும் அமைந்ததொரு குடியரசாக நிறுவவும். என்னங்க, அதன் குடிமக்கள் அனைவரும் சமுதாய பொருளியல் அரசியல் நீதி எண்ணம் அதன் வெளிப்பாடு கோட்பாடு சமய நம்பிக்கை வழிபாடு இவற்றில் தன்னுரிமை. சமுதாய பொருளியல் அரசியல் நீதி எண்ணம் அதன் வெளிப்பாடு. எண்ணம்னா அது என்ன, நான் என்ன நினைக்கிறேனோ அதை வெளிப்படுத்துவது தான் வார்த்தை, அதுதான் பேச்சுரிமை அப்படின்னு வந்துடுது. அரசியல் நிர்ணய சட்டத்தில் அடிப்படை வந்து இன்ட்ரோடக்ஷனை பிரியாம்பிள் என்ன சொல்றான்னா, எண்ணமும் அதனுடைய வெளிப்பாடு கோட்பாடு சுய நம்பிக்கை வழிபாடு இவற்றில் தன்னுரிமைங்கிறான். இண்டிவிஜுவல் ரைட்ஸ், தனி மனித உரிமையாக அதை கருதப்பட வேண்டும்ங்கிறான். எனக்கு ஏற்படுகிற சுதந்திரமான சிந்தனையை நான் வெளிப்படுத்துவதற்கான சுதந்திரம் அப்படின்னு வந்து பிரியாம்பிள்லே வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சமுதாய படிநிலை, வாய்ப்பு நலம் இவற்றில் சமன்மை ஆகியவற்றை எதிர செய்ய வேண்டுங்கிறான். சமுதாய படிநிலைனா மேலோன் கீழோன், என்ன ஆண்டான் அடிமை மேலோன் கீழோன் என்பது மாறாதோ, அரசன் இல்லாமல் மக்களை ஆளும் காலமும் வாராதோ, படித்த மாந்தர் வாழும் நாட்டில் காண்பது யாவும் பொது உடைமை அப்படின்னு ஒரு பாடல் இருக்குது. அந்த பாடல் வரிகளுக்கு இயல்பாக தான் இந்த சுதந்திரத்தினுடைய காற்றை சுவாசித்து எழுதப்பட்ட வார்த்தைகள் தான் அது. என்னங்க, ஒன்று எங்கள் ஜாதியே, ஒன்று எங்கள் நீதியே, உலக மக்கள் யாவரும் ஒருவர் பெற்ற மக்களே. இதெல்லாம் வந்து தமிழில் பாடப்பட்ட பாடல்கள். இதெல்லாம் இந்த சுதந்திரத்துக்காக பாடப்பட்ட பாடல்கள். சுதந்திரத்தை அனைவருக்கும் புரிய வைப்பதற்காக யாதும் ஊரே யாவரும் கேளீர், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும், இந்த வார்த்தைகள் எல்லாத்தையுமே வந்து வெளிப்படுத்தியது எந்த வார்த்தை எந்த சொல் அப்படின்னு பார்த்தா அதுதான் சுதந்திர தினம். அதில் பார்த்தீங்கன்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா அவர்கள் அனைவரிடையும் தமிழ்நாட்டு இந்தியாவில் கூடியிருக்கிற அனைத்து மக்களும் தனி மனிதனின் மாண்பு, நாட்டு மக்களின் ஒற்றுமை, ஒருமைப்பாடு இவற்றை உறுதிப்படுத்தும் உடன் பிறப்புரிமையை வளர்க்கவும் உள்ளார்ந்த உறுதியுடையவராய் நம்முடைய அரசியமைப்பு பேரவையில் 1949 நவம்பர் 26ஆம் நாளாகிய இன்று அரசியலமைப்பை ஏற்று இங்கு நமக்கு நாமே வழங்கிக் கொள்கிறோம். இதை வந்து 1949 நவம்பர் 26ஆம் தேதி அன்னைக்கு இதை வந்து சப்மிட் பண்ணப்பட்டு இது வந்து ஜனவரி 26, 1950 வந்து அதை இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணிட்டாங்க. இப்போ தமிழில் மட்டும் பேசினாவே சில பேருக்கு இப்போ ஆங்கில வழி கல்வி படிக்கிற இளைஞர்களுக்கு புரியாதுங்கிறதுனால, ஆக இன்றைய தினம் நீங்கள் சொல்றீங்களா savukku shankar சம்பந்தமான விஷயம், அது வந்து இந்த கான்ஸ்டியூஷனில் கொடுக்கப்பட்டிருக்கிற பேச்சுரிமை எண்ணமும் அதன் வெளிப்பாடும், அது எந்த செக்ஷனில் கொடுத்துருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து கான்ஸ்டியூஷன் 19, செக்ஷன் 19 கொடுக்குறான். செக்ஷன் 19 என்ன செய்கிறோம்? பேச்சு சுதந்திரம் அப்படிங்கிறது. பேச்சு சுதந்திரம் அப்படின்னு இன்றைய தினம் வந்து savukku shankar வழக்கில் கற்றறிந்த நீதிபதிகள் அத்தனை பேரும், மேன்மைமிகு நீதிபதிகள், நீதி அரசர்கள், கற்றறிந்த வழக்குரைஞர்கள் அத்தனை பேரும், வழக்குரைஞர்களில் வந்து கிட்டத்தட்ட நீதிபதிகளுக்கு இணையான மூத்த வழக்குரைஞர்கள்லாம் வந்து நிறைந்த தமிழகம்தான் இன்றைய தினம் வந்து உற்று நோக்குகிறது. சவுக்கு சங்கரை 2 முறை வந்து குற்றத்தடுப்பு சட்டத்தில், குண்டர் சட்டத்தில் அடைப்பது சரிதானா?
அது எல்லாருக்குமே அந்த கொஸ்டின் இருக்கு.
எல்லாருக்குமே இந்த கேள்வி எழுந்து விட்டது. அதனால தான் வந்து ஊடகவியலாளர்கள் எங்களை போன்ற சட்டம் சார்ந்த மனிதர்களை பார்த்து நீங்கள் வந்து இதற்கு கிளாரிஃபிகேஷன் கேட்பதற்காக வந்திருக்கிறீர்கள் என்பது எனக்கு புரிகிறது. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா சுதந்திரத்துக்கான உரிமை, சுதந்திரத்துக்கான பேச்சு சுதந்திரம் முதலியன பற்றி குறித்த உரிமைகளுக்கு பாதுகாப்பு. குடிமக்கள் அனைவரும் பேச்சு, சிந்தனை, வெளிப்படுத்துகை ஆகியவற்றின் சுதந்திரத்திற்கும், அமைதியாக ஆயுதங்களின்றி கூடுவதற்கும், சங்கங்கள் அல்லது கூட்டமைப்புகள் அமைப்பதற்கும், இந்திய ஆட்சி நிலவரி எங்கிடும் தடையின்றி செல்வதற்கும், குடியிருப்பதற்கும், நிலையாக குடியமர்வதற்கும், விளை தொழில், என்னங்க வாழ் தொழில், ஆகு தொழில் ஆகியவை அனைத்தும் செய்வதற்கு உரிமையுடையவர் ஆவார் அப்படிங்கிறது தான் வந்து ஒரு பேச்சு சுதந்திரத்துக்கு அடிப்படையாக செக்ஷன் 19. ஆக இப்போ சவுக்கு சங்கரை பொறுத்த வரைக்கும் இது எப்போ எதை தாண்ட முடியாதுன்னா, ஒவ்வொரு மனிதனுக்குமே சுதந்திரம் இருக்குது. இப்போ என்னுடைய தன்மானம், என்னுடைய தன்மான உணர்ச்சிகளை பாதுகாப்பு, பொது இடத்துல நான் வந்து என்னை வந்து அவதூறு பரப்பி என்னை யாரும் இன்சல்ட் பண்ணிட முடியாது. எனக்கும் சட்டத்தில் பாதுகாப்பு இருக்குது. அப்போ savukku shankar செய்த சொன்ன சில வரிகள், பெண் காவலர்களை பற்றி அவதூறாக பேசிவிட்டார். பெண் காவலர்கள் வந்து தன்னுடைய பதவி உயர்வுக்காக முறை தவறி நடந்து கொள்கிறார்கள் என்கின்ற வார்த்தை சற்று கடுமையாகவே பயன்படுத்தி விட்டார் அப்படிங்கிறது தான் வந்து அவர் மீது அவர் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகள், தொடுக்கப்பட்ட வழக்குகளின் அடிப்படை கருத்து அதுதான். அப்படி இருக்க அவர் வந்து கிட்டத்தட்ட சென்னை, கோயம்புத்தூர், ஈரோடு, தேனி போன்ற பல்வேறு, திருச்சி போன்ற பல்வேறு இடங்களில் வந்து தொடர்ந்து மனுக்களை கொடுத்ததில் 16 வழக்குகள் அல்லது 17 வழக்குகளை எட்டிவிட்டது. இதில் இன்க்ளூடிங் வந்து தேனி மாவட்டத்தில் அவர் பயன்படுத்திய காரில் வந்து அரை கிலோ கஞ்சா இருந்ததாகவும், அவருடைய ஓட்டுநரும் அவருக்கு உடன் இருந்தவரும் அந்த கஞ்சாவை சேர்த்து கைது செய்யப்பட்டார்கள் அப்படிங்கிறது வழக்கு.
கஞ்சா. கஞ்சா.
பொதுவாக குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்படுகிறவர்கள் என்ன காரணத்திற்காக கைது செய்யப்படுகிறார்கள் என்று நீதிமன்றங்கள் கருதி இருக்கிறது என்று சொன்னால், இன்றைய தினம் வந்து நீதிமன்றத்தில் வந்து திரு எஸ்.எம். சுப்பிரமணியனும் சிவஞானம் நீதிபதிகள், மாண்புமிகு நீதிபதிகள் எஸ்.எம். சுப்பிரமணியம் மற்றும் சிவஞானம் அவருடைய பெஞ்ச் வந்து இது ஹைகோர்ட்டில் வந்து விசாரணை பண்ணுது. உயர்நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றம் விசாரணை பண்ணுது. சென்னை உயர்நீதிமன்றம் 9ஆம் தேதி, கடந்த 9ஆம் தேதி. இது எப்படி வருதுன்னா, ஒரு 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 குண்டர் சட்டத்தில் அடைக்கப்படுகிற ஒரு நபர், இவர் வந்து இந்த 17 வழக்குகள் இருக்கு பார்த்தீங்களாமா, இந்த வழக்குகளில் ஒரு வழக்கு கைது செய்யப்பட்டது அதே காரணத்திற்காக, ஒரே காரணத்துக்காக மீண்டும் மீண்டும் பல்வேறு நீதிமன்றங்களில் ஆஜர்படுத்துகிற பொழுது அந்த நீதி அரசர்களே அல்லது நீதிபதிகளே அல்லது மாஜிஸ்ட்ரேட்டுகளே என்ன செய்கிறார்கள் என்றால், இதே குற்றத்துக்காக ஏற்கனவே அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார், அது ட்ரையல் வரும்போது இதை கம்பைன் பண்ணி 16 சேர்ந்து ஒரே வழக்காக அது விசாரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
கண்டிப்பா.
அல்லது இந்த தண்டனைக்காக ஒரு தடவை தண்டனை கொடுத்துட்டா அதே தண்டனை வந்து கம்பைன் பண்ணி நீதிபதிகள் வந்து ஒரு தண்டனையை அவருக்கு வழங்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அது ப்ரூவ் பண்ணப்பட்டால் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பப்ளிக் டிராங்குலிட்டி, சிவஞானமும் நீதிபதி எஸ்.எம். சுப்பிரமணியமும் சிவஞானமும் என்னன்னா, ஒரு குண்டர் சட்டத்தில் அடைக்கிற பொழுது அவர் வந்து பொது அமைதிக்கு பங்கம் விளைவித்திருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் வந்து குண்டர் சட்டத்துடைய அடிப்படை காரணம். இவர் வந்து பொது அமைதிக்கு எங்கும் பங்கு விளைவித்ததாக கருதவில்லை அப்படின்னு எஸ்.எம். சுப்பிரமணியம் சொல்றார்.
ஓகே.
பொது அமைதினா இப்போ ஒரு பொது இடத்துல ஒரு போக்குவரத்து நடந்து கொண்டிருக்கிற இடத்துல அவர் வந்து அந்த பேசினாரா அல்லது அவர் தனியாக இருக்கிற ஒரு அறையில் இருக்கிற ஊடகத்தின் மூலமாக பேசினாரா? ஆனால் ஊடகத்தின் மூலம் பேசப்பட்டது அனைத்து மக்கள் முன்னிலையும் ஒளிபரப்பப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் காவல்துறையுடைய கருத்து.
ஆமா சார்.
அப்போ அதை கேட்கிறவர்கள் எல்லாரும் அத்தனை பேருமே வந்து மனம் பாதிக்கப்பட்டு விட்டார்கள் அப்படிங்கிறது வந்து துல்லியமாக வந்து காவல்துறை ப்ரூவ் பண்ண நினைக்கிறது என்னன்னா, பொது இடம் அப்படிங்கிறது வந்து ஒரு ஊடகம் கூட அது பொது இடம் என்று கருதப்படும் அப்படின்னு காவல்துறை நினைக்கிறது. ஊடகம் கூட, ஏனென்றால் ஊடகம் வந்து நம்ம பேசுனதோட இப்படியே வந்து நம்ம வீட்டுக்குள்ளே எடுத்து அதை அடக்கி வைத்துக் கொள்ள போவது இல்லை. அது ஊடகம் என்பது உலகத்தில் இருக்கிற அத்தனை மக்கள் முன்னிலையும் அது வந்து ஒரு கூட்டத்தில் கூட ஒளிபரப்ப முடியும்.
கண்டிப்பா.
என்னங்க, அப்படி ஒளிபரப்பும் போது பொதுமக்கள் மத்தியில் வந்து ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி விடுது. அப்போ பாதிப்பு அப்படிங்கிறத வேற. சுப்ரீம் ஹைகோர்ட் என்ன சொல்லுதுன்னா, மக்களின் மனது எத்தனை பேர் பாதிக்கப்பட்டார்கள் என்பது ஒரு அளவீடாக கருத முடியாது. இதை கடந்து சென்றவர்கள் எத்தனை பேர், பாதிக்கப்பட்டவர்கள் எத்தனை பேர் அப்படிங்கிறத வந்து நிரூபிக்க முடியுமா அப்படின்னு ஹைகோர்ட் கேட்குது. அது வந்து நிறைய பேர் பாதிக்கப்பட்டு விட்டார்கள் அரசு தரப்பில் சொல்கிறாங்க. நிறைய பேர்னா எத்தனை பேர்னு உங்களுக்கு அளவீடு சொல்ல முடியுமா அப்படின்னா அந்த அளவீடை சரியாக அளந்து சொல்ல முடியாத நிலையில் தமிழக அரசு வழக்குரைஞர் இருக்காங்க பார்த்தீங்களா. அளவீடு என்ன அப்படிங்கிறத வந்து எடுத்துரைக்க முடியாதவர்களாக வழக்கறிஞர்கள் இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுவிட்டது.
வழக்கறிஞர்கள் இருக்காங்க.
அந்த சூழ்நிலையில தான் வந்து உயர்நீதிமன்றம் வந்து அப்பர் ஹேண்ட் எடுக்குது.
சரி.
உங்களால் வந்து எத்தனை பர்சன்டேஜ் பாதிக்கப்பட்டார்கள் என்று சொல்ல முடியவில்லை, பொது அமைதிக்கு பங்கம் விளைவித்தார் என்று நீங்கள் நிரூபிக்க முடியவில்லை அப்படின்னு வந்து உயர்நீதிமன்றம் சொல்றதுனால கடந்த ஒரு குண்டர் சட்டத்தில் தடுக்கப்பட்ட குண்டர் சட்டத்தில் அடைக்கப்படும் போது அவருக்கு வந்து 3 மாதங்களுக்குள் வந்து ஒரு உயர்நீதிமன்றம் அல்லது உயர்நீதிமன்றத்தால் அப்பாயிண்ட் பண்ணப்பட்ட அல்லது நிர்வகிக்கப்படுகிற ஒரு ஏஜென்சி, அதாவது மூத்த வழக்குரைஞர்கள் அல்லது மூத்த நீதிபதிகள் அடங்கிய ஒரு பெஞ்சு முன்னாடி இவர் குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட்டது சரிதான் அப்படிங்கிறத கன்ஃபர்மேஷன் ஆகலைன்னா அவர் வந்து 3 மாதத்துக்கு மேல் ஒருத்தர் வந்து குண்டர் சட்டத்தில் வைக்க முடியாது. அப்படி ஒரு நிலைமை இருக்கிற பொழுது அவர் வந்து ஒரு போர்டு முன்னாடி அவரை வந்து ஆஜர்படுத்துகிறார்கள். ஒன்று.
சரி.
இரண்டு, அவங்க அம்மா திருமதி கமலா அவர்கள் உயர்நீதிமன்றத்தில் ஹெபியஸ் கார்பஸ் மனு போட்டு எனது மகன் வந்து குண்டர் சட்டத்தில் அடைத்தது செல்லாது என்பதையும் இரண்டும் சேர்த்து அவர்கள் சமர்ப்பிக்கிறார்கள்.
மனு போடுறாங்க. ஓகே.
அது அந்த மனுவின் மீது தான் இந்த நடவடிக்கைகள் அத்தனையுமே வந்து savukku shankar வந்து நிறைய வந்து வழக்குரைஞர்களோடு தொடர்புடையாக இருந்த போதிலும் மனுதாரர் என்கிற போது உரிமை உள்ள, யார் உரிமை உள்ள, சங்கர் மீது உரிமை உள்ள அவருடைய தாய் ஒரு மனுதாரராக கருதப்பட்டு அதன் அடிப்படையில் இந்த பயணம் தொடங்கு, சட்ட போராட்டம் தொடங்குகிறது.
எடுக்கப்படும்.
இந்த சட்ட போராட்டத்தின் அடிப்படையில் வந்து savukku shankar வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஜூலை 9ஆம் தேதி அன்னைக்கு அவர் மீது போடப்பட்ட குண்டர் சட்டம் ரத்து செய்யப்படுகிறது.
ஓகே.
அந்த குண்டர் சட்டம் ரத்து செய்யப்பட்ட உடனே வந்து மீண்டும் ஒரு வழக்கில் வந்து அவர் கைது செய்யப்படுகிறார்.
ஆமாம் சார்.
அந்த மீண்டும் ஒரு வழக்கில் வந்து தேனியில் கொண்டு போய் கைது செய்து அவரை மீண்டும் வந்து அவர் நீதிமன்ற காவலுக்கு கோயம்புத்தூர் உட்படுத்தப்படுகிற பொழுது அவர் வந்து என்ன செய்கிறாரு, தொடர்ந்து நம் மீது வந்து இது போன்ற வழக்குகள் பதிவு செய்யப்படும் என்று கருதி அவர் என்ன செய்கிறாரு, உச்ச நீதிமன்றத்திலையும் மனுக்களை போட்டு வைத்திருக்கிறார். அப்போ உச்ச நீதிமன்றம் என்ன செய்யுது, ஜூலை 18 வந்து ஜூலை 18ஆம் தேதி சவுக்கு சங்கரை வந்து விடுவித்து உச்ச நீதிமன்றம் ஒரு இடைக்கால தடையை போட்டுறது.
சரி.
இது இந்த 17 வழக்குகள், எத்தனை வழக்குகள் நீங்கள் வந்து பதிவு பண்ணிட்டே இருப்பீங்க? ஒரே ஆள் ஒரே குற்றத்திற்காக நீங்கள் எத்தனை வழக்குகளை பதிவு செய்து கொண்டு இருப்பீர்கள் அப்படிங்கிறது கேள்வி. உச்சநீதிமன்றத்தில் அவங்க சமர்ப்பித்த மனு மீது எழுப்பப்பட்ட கேள்வி. அந்த கேள்விகளுக்கு கூட அரசு தரப்பு என்ன செய்யணும், அரசு தரப்பு தொடர்ந்து பொதுமக்கள் மனுக்களை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். மனு என்று பெறப்பட்டால் நாங்கள் வழக்கு பதிவு செய்து தான் ஆகணும். அது வந்து ஒரு இண்டிவிஜுவல் ரைட்ஸ். யார் மனு கொடுத்திருந்தாலும் அதில் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்ய வேண்டியது அரசினுடைய கடமை. அது குறித்து விசாரிக்க வேண்டியதும் காவல்துறையுடைய கடமை. அந்த விசாரணைகளை வந்து யாரும் வந்து நிறுத்த முடியாது. நீதிமன்றங்கள் கூட, நீதிமன்றத்துக்கு இருக்கிற அதிகாரம் ஒன்றுன்றால் காவல்துறைக்கு இருக்கிற அதிகாரம் என்னவென்றால், காவல்துறை வந்து ஒரு வழக்கை பதிவு செய்து முறையான விசாரணையை மேற்கொண்டு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து அது வந்து அவருடைய இயல்பான கடமையாக இருக்கிறது. ஆக அவர்களும் காவல்துறை நாங்கள் எங்கள் கடமையை செய்து கொண்டிருக்கிறோம் என்று அவர்கள் சொல்கிறார்கள். இப்பொழுது அதன் பிறகு முதன் முதலாக இப்போ சென்னை மாநகர காவல் ஆணையர் அவர் தடுப்பு கட்ட வைத்தார் பார்த்தீங்களா, தடுப்பு காவலில் அடைத்த பொழுது தேனி மாவட்டத்தில் அவரிடம் கைப்பற்றப்பட்ட அவர் மீது போடப்பட்ட கஞ்சா வழக்கு சம்பந்தமான வழக்கை இதில் காட்டவில்லை.
இந்த விஷயத்துல காட்டலைன்னு சொல்றீங்க.
அதாவது சென்னை மாநகர காவல் ஆணையர் வந்து தடுப்பு காவல் சட்டத்தில் வந்து அவரை கைது செய்கிறார் பார்த்தீங்களா. அப்போ தேனி மாவட்டத்தில் அவரிடம் கஞ்சா பதிவு செய்யப்பட்ட வழக்கு இருக்கு இல்லையா, அந்த வழக்கை வந்து இந்த வழக்கில் காட்டவில்லை.
ஏன் எது காமிக்கல?
காட்டவில்லை என்றால் அது இப்போ இங்கே இப்போ வந்து பப்ளிக் டிராங்குலிட்டி, அதாவது இவருடைய ஆளுகை. சென்னை மாநகர காவல் ஆணையர் இருக்கார் பார்த்தீங்களாம்மா, அவருடைய ஜூரிஸ்டிக்ஷன் வந்து இப்போ சென்னை மாநகர காவல் எல்லை வருது, எது வரைக்கும் வருது? இங்கே வந்து நீங்கள் சென்ட் தாமஸ் மவுண்ட் தாண்டினோடனே வந்து அது தாம்பரம் கமிஷனர் ஆயிடுது. இந்த பக்கம் வந்து பாடி தாண்டினோடனே வந்து அது வந்து ஆவடி கமிஷனரேட்டு. இப்போ கமிஷனரேட்டு பிரித்ததுக்கப்புறம் இந்த ஜூரிஸ்டிக்ஷனில் தான் வந்து savukku shankar குடியிருந்தாரோ அந்த ஜூரிஸ்டிக்ஷன் வழக்குகளை தான் அவர் காட்ட முடியும். காட்டினார், காட்ட முடியும் அல்லது காட்டினார், அப்படி தான் அந்த வழக்கு அமைந்தது என்று நம்ம வந்து அதில் வந்து ஏன் காட்டவில்லை அப்படின்னு கேள்வி எழுப்ப முடியாது. ஏன்னா
அது அந்த விஷயத்தை தானே பெருசா பேச
குண்டர் சட்டம் இல்லை, குண்டர் சட்டத்தில் அடைக்கிறாங்கம்மா. அடைப்பதற்கு என்னுடைய ஆளுகைக்குள் ஒரு பொது அமைதிக்கு பங்கம் விளைவித்திருக்கிறார் அப்படின்னு தான் வந்து அவர் சொல்ல முடியுமோ இல்லையா. திருச்செந்தூரில் ஒன்று பண்ணியிருக்காரு, கும்பகோணத்தில் ஒன்று பண்ணியிருக்காருன்னு இந்த கமிஷனர் சொல்ல முடியாது.
சார், இவர் வந்துட்டு ஃபர்ஸ்ட் பிடிச்சது வந்துட்டு இந்த ஊர்ல பண்ணதுக்கு அப்படின்னு சொல்லியா போய் பிடிச்சாங்க?
ஆமாம், இவர் மீது வந்து சென்னையில் போடப்பட்ட சென்னை கமிஷனர் வந்து மேஜிஸ்ட்ரியல் பவர் படைத்தவர். அவர் வந்து அவர் தான் குண்டர் சட்டத்தில் டிடென்ஷனுக்கு கையெழுத்து போடுறதே வந்து சென்னை மாநகர ஆணையர் தான். மற்ற மாவட்டங்கள்லாம் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்தில் வந்து எஸ்பி வந்து ப்ரொப்போசல் கொடுக்குறாரு, கலெக்டர் தான் டிடென்ஷன் பண்ணுறாரு. ஏன் அங்கே கலெக்டர் பண்ணுறாரு, இங்கே கமிஷனர் பண்ணுறாரு அப்படின்னா, சென்னை மாநகர கமிஷனருக்கு மட்டுமே வந்து அந்த காலத்துலேருந்தே வந்து மெஜிஸ்ட்ரியல் பவர் கொடுத்துருந்தாங்க. ஏனென்றால் அப்போ ஆரம்ப காலத்தில் வந்து இங்கே வந்து கப்பல் போக்குவரத்து, ரயில் போக்குவரத்து, விமான போக்குவரத்து, வெளிநாட்டில் இருக்கிற வரவு செலவு, வியாபாரத்துடைய பெரும் வியாபாரங்கள்லாம் அது ஒவ்வொன்றுக்கும் இந்த நீதிமன்றத்துக்கு நாட முடியாததுனால சிறு வழக்குகளுக்கு தீர்ப்பு வழங்குவதற்கும், என்னங்க லைசன்ஸ் கொடுக்கறது போன்றவர்களை அவசர காலத்துக்கு லைசன்ஸ் கொடுக்கறது, டிடென்ஷன் ஆர்டர் கொடுக்கறது, துப்பாக்கி உரிமம் கொடுக்கறது போன்ற பிரத்யேகமான அதிகாரங்களை படைத்தவர் தான் சென்னை மாநகர கமிஷனர். அந்த கமிஷனர் பதவி தான் தற்போது இதுக்கு முன்னாடி மிஸ்டர் ரத்தோடு அவர்களால் அலங்கரிக்கப்பட்டது. அதன் பிறகு திரு அருண் IPS அவர்களால் வந்து அலங்கரிக்கப்பட்டு வருகிறது. அவர்களுடைய ஆட்சி வரையறைக்குள் இது இருந்து வருகிறது. திரு சந்தீப் ராய் ரத்தோர், திரு சந்தீப் ராய் ரத்தோடு இருந்தார் பார்த்தீங்களா, அவர் தான் வந்து இவரை வந்து சவுக்கு சங்கரை வந்து குண்டசரத்தில் அடைத்தவர். அப்போது இங்கு பதிவு செய்யப்பட்ட வழக்குகள் போதுமானது என்று அவர் கருதியதன் அடிப்படையில் இது நம்ம போய் அவரை கொஸ்டின் பண்ண முடியாது.
கேள்வி கேட்க முடியாது.
அது ஒரு மெஜிஸ்ட்ரியல் பவர்னா if he thinks fit. ஏன்னா உங்களுக்கு சிஆர்பிசி கிரிமினல் ப்ரொசீஜர் கோடு என்ன சொல்லுதுன்னா, அதை விசாரிக்கிற நீதிபதி இவ்வாறு செய்வது தகும் என்று கருதுவானால் அதை அப்படி உத்தரவிடலாம். அப்படிதான் இருக்கு.
அவங்களுக்கு அந்த பவர் இருக்கு.
அந்த பவர் இருக்கு. That is called magisterial power.
கண்டிப்பா
இந்த மெஜிஸ்ட்ரியல் பவர் அப்படின்னா இந்த சூழ்நிலையில் பொதுமக்கள் தெரிந்துக்க வேண்டிய விஷயம். அவர் தான்.
ஜட்ஜுக்கு இருக்க வேண்டிய பவர் அவருக்கு இருக்கு.
ஆமாம், இப்போ கொலை குற்றத்தில் கூட ஒருத்தர் கைது செய்யப்படும் போது ஒருத்தருக்கு எப்படி சார் கொலை குற்றத்துக்கு ஆயுள் தண்டனை தானே கொடுக்கணும், ஏன் அவருக்கு வந்து 10 ஆண்டு கொடுத்துட்டு அல்லது 8 வருஷத்தில் ரிலீஸ் பண்ணாங்க அப்படிங்கிற கேள்வியெல்லாம் வந்து அப்பீலில் தான் போய் கேட்க முடியுமோ இல்லையா, ஒரு நீதிபதியை பார்த்து நம்ம கேட்க முடியாது.
ஓகே.
புரியுதா உங்களுக்கு? ஆக அவர் வந்து அப்படி நீதி உரைத்தார். அது வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தின் முன்பும் அந்த உச்ச நீதிமன்றத்தின் முன்பும் அது வந்து தடை செய்யப்படுகிறது. தடை செய்யப்பட்டு அவர் வந்து கிட்டத்தட்ட ரிலீஸ் ஆயிடுவார்னு நினச்சிட்டு இருக்கிற போது தான் இப்போ வந்து யாருமே எதிர்பாராத
இன்னும் ஒரு வாரத்துல வெளியே வந்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதுதான் மறுபடியும் ஒரு குண்டா.
அப்படின்ட்டு ஊடகத்துறையெல்லாம் நீங்கள்லாம் வந்து வெகு ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த பொழுது நடைபெற்ற இந்த நிகழ்வு.
சார், இன்னொரு விஷயம் வந்திருக்கு சார். அவரை வந்து யூடியூபர்னு சொல்ல, இனிமே வந்துட்டு பத்திரிகையாளர்னு சொல்லக்கூடாது, யூடியூபர் தான் சொல்லணும் அப்படிங்கிற ஒரு இதுவுமே சொல்லியிருக்காங்களாமா.